தேமலாக இருந்த மெப்புக்கு தார் வார்த்திருந்த ரஸ்தாவில் புழுதிவாலுடன் அந்த கார் சென்றது. பாதை பிரியும் இடத்தில் தயங்கியது. பின் வாங்கி ஒரு கல்லின் மேல் உட்கார்ந்திருந்தவர் அருகில் வந்து நின்றது. காரின் ஜன்னலிலிருந்து எட்டி பார்த்த தலை தேவராஜனுடையது. சின்ன குயிலிக்கு என்னங்க வழி? சின்ன குயிலிங்களா? தெற்கால போய் மேற்கால திரும்புங்க. எதுக்கு தெக்கு? போற பாதை தான் தெக்கு என்று இது கூட தெரியலையா என்பது போல் சற்றே சிரிப்புடன் அந்த வழிகாட்டி சொல்ல கார் புறப்பட்டது. அது விட்டு சென்ற புழுதி அடங்கியதும் இவங்க யாரு என வழிகாட்டியின் அருகே இருந்த சிறுவன் கேட்டான். கவர்மெண்டா இருக்கும். காரில் சென்றது கவர்மெண்ட் இல்லை. காரில் இருவர் இருந்தனர். டிரைவர் தேவராஜன், பின் சீட்டில் மாணிக்கம். இன்னும் சற்று தூரம் சென்று மற்றொரு திருப்பத்தில் உட்கார்ந்திருந்தவரிடம், சின்ன குயிலுக்கு எப்படிங்க போறது? மேற்கால போய் தெற்கால திரும்புங்க. சரியா போச்சு, இந்த வட்டாரத்துக்கு கேம்பஸோட வரணும் போல. எதியா தெக்கு எது மேற்கு என்று தேவராஜன் தெரியாமல் பாதையின் வலது பக்கம் திரும்பி சற்று தூரம் போனதும் பெட்டிக்கிடையில் இறங்கி விசாரித்தார்கள். சின்ன குயிலிக்கு எப்படி போகணும்? இதாங்க சின்ன குயிலி. பெட்டிக்கடைக்காரருக்கு 50 இருக்கும். சட்டை போடா உடம்பும் வெள்ளை மீசையும் சந்தேகமுமாக பார்த்தார் மாணிக்கத்தை. சிறிய கடை, மூட்டு வலி தைல பாட்டில்கள் அட்டையில் ஒட்டியிருந்தன. அறிவொளி இயக்கத்தின் போஸ்டர் கிழித்திருந்தது. டிவி டெக் வாடகைக்கு கிடைக்கும் என்று அரிசி மூட்டை மேல் எழுதி செருகியிருந்தது. மாணிக்கம், இதான் சின்ன குயிலுங்களா? ஒன்னுத்தையுமே காணுமே. குக்கிராமங்க, அடுத்தாப்புல பெரிய குயில் இருக்குது, நேரா போனீங்கன்னா. இது இதை விட பொருசாது? இல்லைங்க, சின்னது என்றான். மாணிக்கம் குழப்பத்துடன் டிரைவரிடம், இதாங்க இடம் என்றான். சுற்றிலும் பார்த்ததில் கிராமத்தின் அடையாளங்கள் தென்பட்டன. வந்த வழியில் நீலவானத்தை இலையற்ற கிளைகளால் ஒரு அரசமரம் வருடி கொண்டிருக்க, நடுவே நாகர் பதித்ததற்கு சலுகையாக சாலை மடங்கிச் சென்றது. தாறுமாறாக பரவியிருக்கும் கருவேலமுள் காடுகளில் ஒளிந்திருந்த வீடுகள் அனைத்தும் ஓட்டு வீடுகள். சில வீடுகளின் மண்டையில் அதிகம் பற்கள் கொண்ட டெலிவிஷன் ஆண்டனாக்கள் கோணல் மாணலாக தெரிந்தன. சிறிதும் இன்னும் சிறிதுமாக அரையடி பாதையில் கூர்மையாக இருந்த மதுரை வீரன் கோவிலை நோக்கி சிலர் தாரை தப்பட்டையுடன் நடந்து கொண்டிருக்க, யாரை பார்க்க வந்தீங்க? விஏஓயா? இல்லைங்க, ஊரை பார்க்க வந்தோம். கடைக்காரர் கலர் உடைக்கலாங்களா என்றார். மரத்தொட்டிக்குள் கோலாவேசம் போட்டிருந்த கோவை லோக்கல் பானம் மூடி திறந்ததும் பழைய ஞாபகத்தில் என்றது. பெரியவரே, நீங்க இந்த ஊருங்களா? இல்லைங்க, நான் தெக்கால நாசரேத்துங்க. நாசரேத்துன்னா வஉசி மாவட்டம்? ஆமாங்க. அங்கிருந்து இங்க வந்தீங்களா? ஆமாங்க, பிழைக்க வந்தேங்க. இந்த ஊருக்கு எப்படி சின்ன குயிலின்னு பேர் வந்துச்சு? தெரியாதுங்க, ரொம்ப நாளாவே இருக்குதுங்க. குயில் இருக்குமா? இல்லைங்க, மயிலுங்க உண்டு. கலரை பாதியில் வைத்துவிட்டு, உள்ள போலாங்களா? தாராளமா போய் பாருங்க. கார் போவுங்களா? கார் வேண்டாம் தேவா, நடக்கலாம் என்று மாணிக்கம் பாதி கோலாவை புறக்கணித்துவிட்டு நடந்தான். முதலில் பஞ்சாயத்து ஒன்றியத்தின் 5வது வரை பள்ளிக்கூடம் தென்பட்டது. அதன் வாசலில் தேசிய கொடி சாயம் போய் சமீபத்தில் காற்றுக்காக காத்திருந்தது. இயல்பாக வளர்ந்த குரோட்டன் போன்ற பச்சை செடியில் மலர்கள் இல்லை. ஏங்க இந்த ஊர் தானா? இதான் ஊரு என்றான் மாணிக்கம். அவனுக்கு 28 வயது இருக்கும். பனியன் மேல் அமெரிக்க ஏதோ பல்கலைக்கழகம் பெயர் எழுதியிருந்தது. மெல்லிய மீசை, முகத்தில் 2 நாள் சவரத்தை அழித்துவிட்டால் நிச்சயம் வசீகரம் திரும்பும் முகம். என்னங்க ஊர்ல ஒண்ணுமே இல்லையே, இதுங்களுக்கா போய்? இரு இரு பார்க்கலாம், ஜனங்க கூட இல்ல. பஞ்சாயத்து குடிநீர் போர்வெல் மோட்டருக்கு ஃபியூஸ் மாட்டிக் கொண்டிருந்த ஒருவர் தன்னிச்சையாக வந்து பேசினார். ஊர்ல எழவு விழுந்துருச்சுங்க, எல்லாரும் போயிருக்காங்க, இதா வந்துருவாங்க. எழவா? யாரு? ஊர்க்காரருங்க. என்ன வயசு இருக்கும்? நம்ம வயசுதாங்க என்றான். தேவராஜன் தன் மார்பை பிடித்து கொள்ள, நல்லாதாங்க இருந்தாரு, வயக்காட்டு பக்கம் போயிருந்தாரு, பொசுக்குன்னு போயிட்டாருங்க. எரிக்கிறாங்களா என்றான் அந்த திசையை நோக்கி மூக்கை நீட்டி. இந்த ஊர்ல எரிக்க மாட்டாங்க, புதைக்கிறது வழக்கம். நீங்க யாரு? நான் மோட்டருக்கு ஃபீஸ் போடுறேங்க, 60 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க பஞ்சாயத்துல. தேவராஜன் அவரிடம், கவுண்டரா என்றான். இல்லைங்க, தாழ்த்தப்பட்டவங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? யாரும் தாழ்த்தப்பட்டவங்க இல்லைங்க என்றான் மாணிக்கம். நான் கவுண்டர் இல்லைங்க, யாதவங்க இல்லைங்க, தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ல வந்தேங்க. புரியல. தேவராஜன், தாழ்த்தப்பட்டவன்னு தமிழ்ல புது வார்த்தை வந்திருக்கு. ஊர்ல பெரிய மனுஷங்க இருக்காங்களா? அவங்க கூட பேசணும். நான் போய் தந்திரமா கூட்டியாரங்க என்று அவன் ஓட, தேவராஜன் ஒரு வீட்டில் போய் இளநீ கிடைக்குமா என்று ஒரு பெண்ணை கேட்டான். அவள் தயக்கத்துடன், புடுங்கி போட யாரும் இல்லைங்க என்றாள். ஓரிரு நாய்கள் அசுவாரஸ்யமாக குலைக்க ஊரை சுற்றி வந்தார்கள். மொத்தம் 4 தெருக்கள் தான் தெரிந்தன. சற்று தூரத்தில் மேடு போலிருந்த பகுதியில் கூட்டமாக இருந்தது. அவர்கள் கலைந்து பள்ளி அருகில் வந்து கால் அலம்பினார்கள். குழி வெட்டினவர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு இளைஞர் மாணிக்கத்தின் அருகில் வந்து, என் பேர் கண்ணுசாமிங்க, நான் தான் இந்த கிராமத்து VAO.
அவர்களுடன் நாமம் போட்டு காலர் பித்தான் இல்லாமல் வெள்ளை சட்டை அணிந்த இரு பெரியவர்களும் வந்தனர். இந்த ஊருக்கு பேர் எப்படி சின்ன குயிலின்னு வந்ததுங்க? பெரியவர் இந்த கேள்வியின் எதிர்பாராத தன்மையை யோசிக்கையில் தேவராஜன் சொன்னான். சின்ன குயிலி பெரிய குயிலின்னு அக்கா தங்கைங்க இருந்தாங்களா? நெற்றியில் ஒற்றை அணிந்திருந்தவர், அதெல்லாம் இல்லைங்க, பக்கத்துல குயிலி அம்மன் கோயில் இருக்குதுங்க, அதனால இந்த பேர் வந்துச்சு. ரெண்டு ஊருக்கும் நடுவுல இருக்குங்க கோயிலு. அது பெரிய குயிலி, இது சின்ன குயிலி. ஜனத்தொகை எவ்வளவு இருக்கும்? அது 2000, இது 1500 என்றார் கிராமதிகாரி. இளைஞர்கள் இப்போது அவர்களை வேடிக்கை பார்க்க அவசரமாக சைக்கிளில் இறங்கி வந்தார்கள். ஒரு இளம் பெண்ணும் சிறுமியும் சற்று தூரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, உன் பேர் என்ன என்றதற்கு அந்த சிறுமி கவிதா என்றாள். பேரெல்லாம் சோக்கா இருக்கே, அவ பேரு? தேவநாயகி என்றாள் கவிதா. தேவநாயகி கவிதாவை தோளில் அதட்டலாக தட்டினாள். மாமன் தான் விஏஓ இருந்தாருங்க, அவர் காலமானதும் எனக்கு கொடுத்துட்டாருங்க. எருமக்கடா வெட்டுறதுக்கு யாதவங்களுக்கு பிடிக்கலங்க, அதனால பிரிஞ்சு வந்துட்டாங்க. இந்த ஊர்ல நாங்க தாங்க அதிகமங்க. ஐயா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லலையே, கலர் குடிக்கிறீங்களா? இல்லைங்க, இப்பத்தான் சாப்பிட்டேன். என் பேரு மாணிக்கம், இந்த ஊர்ல தங்க வந்திருக்கேன். டெலிஃபோன் இருக்குங்களா? ஒண்டிப்புதூர்ல உண்டுங்க, கள்ளப்பாளையத்துல உண்டுங்க. போஸ்ட் ஆஃபீஸ் அதுவும் கள்ளப்பாளையத்துல தாங்க. ரேஷன் ஆஃபீஸு அதுக்கு பொங்கலூர் போகணுங்க. இல்லைங்க, கள்ளப்பாளையத்துல சிலப்ப கொண்டாந்து கொடுப்பாங்க. பஸ்ஸு ஒரு பஸ்ஸு உண்டுங்க, சிலப்ப திருப்பிக்கிட்டு போயிடுவாங்க, இங்க வரமாட்டாங்க. இப்போ விட்டா 4:30க்கு தாங்க பஸ்ஸு என்று அவர் ரோட்டு பக்கம் ஓடினார். ஐயா யாருன்னு தேவராஜன் தான் சொன்னான். ஐயா பேரு மாணிக்கம். இந்த கிராமத்துல வந்து தங்க போறாரு சில நாள். சொந்த ஊரு போத்தனூருங்களா? இல்லைங்க, இவர் சிங்கப்பூர்காரரு. அது எங்கங்க, சிங்காநல்லூருக்கு பக்கத்துலயா? இல்லைங்க, கொஞ்சம் தூரம், வெளிநாடு. மாணிக்கம் ஃபியூஸ்காரரிடம் 50 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்து வச்சுக்கங்க என்றான். அதை பார்த்து சுற்றுப்பட்டவர் அனைவரும் திடுக்கிட்டு, எதுக்குங்க அவனுக்கு போய் 50 ரூபா? இவருக்கு சம்பளம் பத்தாதுங்க, பஞ்சாயத்துல கொடுக்கறது 60 ரூபாயாம். அதுக்காக முழு நோட்டை கொடுத்துட்டா இவன் சாராயம் குடிச்சு ஒழிச்சிருவான்யா. இல்லைங்க என்று அந்த நோட்டை உள்பனியனுக்குள் அடைத்து கொள்ள அந்த இடத்தில் மௌனம் நிலவியது. என்ன எல்லாரும் குவைட் ஆயிட்டீங்க? நான் இங்க வந்தது எதுக்குன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு KP பொன்னுசாமின்னு ஒருத்தரை தெரியுமா? இந்த ஊர்க்காரரு, வயசானவரு. யாரு? கரண்ட் இழுத்து செத்துட்டானே அந்த பொன்னுசாமியா? இல்லைங்க, 950ல வீட்டு போனவங்க வீட்டை விட்டு, அவர் மகன்னு நானு. அப்படியா? அவர் எப்ப இங்க இருக்காரு?
அப்படியா? அவர் இப்ப எங்க இருக்காரு? இறந்துட்டாருங்க. இறக்கறதுக்கு முன்னாடி இந்த ஊர் பேர்ல ரொக்கம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அத எந்த வழியில கொடுக்கறதுன்னு உங்களையெல்லாம் கேட்கணும். ரொக்கம்னா எவ்வளோங்க? எத்தனை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? 1000 சில்லறை இருக்குமா? இல்லைங்க, ஜாஸ்தி. சிங்கப்பூர் டாலர்ல 5 மில்லியன்னா ரூபா எத்தனை தேவா? சுமார் 10 கோடி என்றான். பேட்டரி வைக்க போறீங்களா? எல்லாம் நீங்க தான் தீர்மானிக்கணும். நீங்க தான்னா சின்ன குயிரி ஜனங்க. நாங்களா என்றார் கண்ணுச்சாமி. ஆமா, உங்க ஊருக்கு என்ன வேணும்? முதல்ல பஸ்ஸை ஒழுங்கா நிப்பாட்ட சொல்லுங்க போதும். அப்புறம் ஒரு ரேஷன் ஆபீஸ். அதுக்கு என்னங்க, ஊருக்குன்னே தனியா பஸ் வாங்கிடலாம் என்றான் மாணிக்கம். பாருங்க கண்ணுசாமி, நீங்க கொஞ்சம் பெருசா அகலமா யோசிங்க. பஸ்ஸு, ரேஷன் ஆபீஸு, குப்பை கொட்டை தொட்டி இப்படி இல்லை. இந்த ஊருக்கு சுபிட்சம் வந்துருச்சு. கேட்கறத கேளுங்க. பஞ்சாயத்து போட்டுடலாங்க, அதான் சரி. ரங்கசாமி, நம்ம வேலு கவுண்டரை கூட்டியார சொல்லு. அவர் எதுக்கு? அவர் ஊர்க்காரரே இல்லையே. மாணிக்கம், அவசரம் இல்ல, நான் போயிட்டு ஹோட்டல்ல இருந்து பெட்டி படுக்கையெல்லாம் கொண்டு வரேன். முதல்ல தங்க இடம் பார்க்கணும். நம்ம வீட்லயே தங்கலாங்களே என்றார் கண்ணுசாமி. ஏன் நம்ம வீட்டுல தான் தங்குறது என்றார் ரங்கசாமி. உங்களுக்கு அதெல்லாம் சரிப்படாது, கோவையிலேயே தங்கிக்கங்க என்றார் தேவராஜன். இல்ல தேவராஜன், அப்பா தெளிவா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. தேவராஜன், இந்த ஊர்ல WCன்னு இருக்குதுயா, வெள்ளை தொட்டியெல்லாம் வச்சு விளங்கலையே. வெளிக்கு இருக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? வயக்காட்டு பக்கம் போயிருவோங்க. பாத்தீங்களா, அதெல்லாம் முடியுமா உங்களுக்கு என்று மாணிக்கத்தை கேட்டான். உங்களுக்கு டாய்லெட் பேப்பர் வேணும், WC வேணும். ஐயா யார் தெரியுங்களா? சிங்கப்பூர்லயே 8 கம்பெனி வச்சிருக்கிறாரு. உங்க கிராமத்தை விட்ட பெரிய வீடு இவர் வீடு. தேவா, அதெல்லாம் அப்புறம் என்றான் மாணிக்கம். என்னை பத்தி பேச வரலன்னா இல்ல, தங்கறதுக்கு இடம் இந்த ஊர்ல வேண்டாம், பேசாம கோவையில நல்ல ஹோட்டல் பாத்திரலாம். தேவராஜன் பிளீஸ். மாணிக்கம் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த சிறுமி கவிதாவையும் ஒளிந்து கொண்டு எட்டி பார்த்து கொண்டிருந்த தேவநாயகியையும் கவனித்து, தேவா கார்ல பை இருக்கு, எடுத்துட்டு வா என்றான். தேவா கொண்டு வந்த பையிலிருந்து கலர் பென்சில்களை எடுத்து, இந்தா. கண்ணாடி பிளாஸ்டிக் உரைக்கு பட்டன் வைத்து உள்ளே ஒரு சின்ன வானவில். கவிதா அதை வாங்கி கொண்டு சாக்லேட்டா என்றாள். சாக்லேட் இல்ல, கலர் பென்சில். சாக்லேட் வேணுமா என்று மந்திரவாதி போல் பையிலிருந்து நெஸ்லஸ் சாக்லேட்டை பட்டையாய் எடுத்து கொடுத்தான். தேவநாயகி அதை வாங்க தயங்கினாள். சராசரிக்கு அதிகமாக உயரமாக அலட்சியம் கலந்த வாளிப்பாக இருந்தாள். வாங்கிக்க என்று சொன்னபோது தேனா என்று குரல் கேட்டு ஓடிவிட்டாள். கல்யாணம் அவளுக்கு என்றாள் கவிதா. அதுக்குத்தான் வெக்கப்பட்டுட்டு ஓடிட்டா போல இருக்கு.
செய்தி பரவ சிறுவர்களும் போன வருஷம்தான் சிறுவர்களாக இருந்து முடிந்தவர்களும் அவர்களை சூழ்ந்து கொள்ள அவர்கள் அனைவருக்கும் பொறுமையாக பையிலிருந்து பரிசு பொருள்கள் எடுத்து கொடுத்தான். மெல்லிய சிங்கப்பூர் டிஷர்ட்கள், வெளிநாட்டு பாமாலிவ் சோப்பு, பொம்மை போட்ட ரப்பர், மெத்து மெத்து செருப்புகள் என ஒரு தாடியற்ற சாண்டா கிளாஸ் போல விநியோகித்தான். எனக்கு கூட ஒன்று கொடுத்துட்டா நம்ம பையனுக்கு ஆகட்டும் என்றார் கண்ணுசாமி. அவரிடம் ஒரு டிஷர்ட்டை கொடுத்துவிட்டு, அந்த பொண்ணு இந்த ஊரா என்றான். ஆமா, கோவிந்தனார் மவ என்றார் கண்ணுசாமி. மாணிக்கம் தூரத்தில் காட்டி, அந்த வீடு யாருதுங்க என்றான். வரிசையாக தென்னை மரம் வரப்போரமாய் நிழல் தலைகீழாக தண்ணீரில் மிதக்கும் பிரதிபிம்பத்துடன் ஓடு வேய்ந்த கவிதை கலந்த சற்று பெரிய வீடு கிராமத்துடன் சண்டை போல விலகி இருந்தது. மில்லுக்காரதுங்கோ. மில்லு இருக்கான்னு அந்த பக்கம் வைக்க போறாங்கோ. மில்லு வைக்கத்தான் வந்தாங்க. சிங்காநல்லூர் போயிட்டதா சேதி. யார் இருக்காங்க இங்க? காலியாத்தான் இருக்குதுங்கோ. எப்பனாச்சும் வருவாரு தொரான்னு ஒருத்தர். கோயம்புத்தூர்ல ராஜீவி நிலக்கடை வச்சிருக்கிறாருங்கோ. துணிக்கடை, அப்புறம் காப்பி. பேர் என்றான் தேவராஜன். கோவிந்தராஜு. அப்போது பஸ் வந்து நிற்க அருகிலிருந்து இறங்கிய பெரியவரை பார்த்து அவர்கள் மரியாதையுடன் வழி கொடுக்க, அந்த பெரியவர் அரைக்கை சட்டையும் ஏறக்குறைய குடுமியும் முன் பற்களில் பொக்கையை மறைத்து பெரிய மீசையுமாக இருந்தார். குடைமேல் எம் எம் என்று சிவப்பு நூலில் இனிஷியல் தைத்திருந்தது. என்ன கண்ணுசாமி, உருப்படி யாரு என்றார். பள்ளிக்கூட திண்ணையில் உட்கார்ந்ததும், பொன்னா ஒரு கலர் உடைக்கலாமே என்ற போது, இவரு சிங்கப்பூர்காரரு, என்னவோ சொல்றாருங்கோ ஐயா, நீங்களே சொல்லிருங்க. பெரியவரே, நீங்க யாரு? பஞ்சாயத்து யூனியன் தலைவருங்க, மாரியப்பன்னு. இவர் தான் ஒன்றிய தலைவர். அப்படிங்களா தம்பி, நீங்க? என் பேரு மாணிக்கம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால இந்த ஊர்ல KP பொன்னுசாமின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. சிங்கப்பூர் போயிட்டானே அவன், அவர் மவன். அப்படியா? உங்க அப்பா தெரியும் தம்பி, என்ன கூட சிங்கப்பூருக்கு வரியா வரியான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. என்ன செய்யறாரு? இறந்துட்டாருங்க. அடடா, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து நிறைய சம்பாதிச்சாருன்னு கேள்விப்பட்டேன். சைனாக்காரவங்களெல்லாம் கல்யாணம் கட்டிக்கிட்டு. மாணிக்கம் அவசரமாக, அதெல்லாம் ஆயிடுச்சுங்க, அவர் மூத்த சம்சாரத்துக்கு மகனுங்க. அப்பாரு இந்த ஊரு பேர்ல ரொக்கம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாருங்க. எவ்வளோ? நிறைய. அதை நல்லபடியா இந்த ஊருக்கு கொடுக்க ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்படிங்களா தம்பி, ஒண்ணு செய்யுங்க. என்ன? பேசாம ஊரை பார்த்து திரும்ப போயிருங்க. இந்த ஊர்க்காரங்களை திருத்தவே முடியாது. ஒரு தபால் ஆபீஸுக்கு வக்கு இல்லை. பொண்ணா வாடாங்கிட்டு, பேங்க்ல ஆடு வாங்க கடன் வாங்கினல்ல. பொன்னு என்பவன் பவ்யமாக குழைந்து வந்து ஆமாங்க என்றான். எத்தனை உருப்படி வாங்கின?
அவன் திரு திருவென்று விழித்து அசட்டு சிரிப்பு சிரிக்க, சொல்லுடா, கடன் தொகை எவ்வளவு வாங்கின? 10,000. எவ்வளவு கொடுத்தாங்க உனக்கு? 3,000. பாக்கி 7,000. அதிகாரிகள் எடுத்துக்கிட்டாங்கோ. இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? காமராஜர் கூட ஜெயிலுக்கு போனவங்க நானு. இவங்களை திருத்த முடியுமா? நான் திருத்த வரலைங்க. அவர் அவன் சொன்னதை கவனிக்காமல் தொடர்ந்து, பொய் கையெழுத்து போடாதீங்கடான்னு சொல்லி அலுத்து போயிருச்சு. ஊர்ல ஒரு உருப்படி ஆடு பாத்தீங்களா? ஆனா ஆடு வாங்க அத்தனை பேரும் கடன் வாங்கியிருக்கானுங்க. பேங்க் ஆபீசர் ஏமாத்துறான்னு தெரியல இவனுக்கு. நான் எதுவும் பேங்க் மூலமா செய்ய போறதில்லைங்க. பின்ன IRT வழியாவா? இந்த ஊருக்கு மட்டுமா பெரிய குயிலி? கள்ளிப்பாளையம் எல்லாத்துக்கும் தானே? இல்லைங்க, இந்த சின்ன குயிலிக்கு மட்டும்தான். எத்தனை பேர் இருப்பாங்க? அது இருக்கும் 2000 சில்ட்ரன்னு. சென்சஸ் ஏதாவது எடுத்தாங்களா? ஓட்டர் லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட் வேணுமே. என்ன பண்ண போறீங்க? நல்லது நல்லதுன்னு பொருள் தனியா இருக்குதானே? நான் தாரங்க லிஸ்ட்டு என்றார் கண்ணுசாமி. அதுல என் பேரு இருக்குதா பாத்துரு கண்ணுசாமி என்றார் ரங்கசாமி. என் பேரு என் பேரு என்று பலர் குரல் கொடுக்க, பாத்தீங்களா என்றார் மாரியப்ப கவுண்டர். கவுண்டரே, இது எங்க ஊர் விவகாரம் என்றான் துடிப்புள்ள ஒரு இளைஞன். தம்பி, நீங்க இந்த ஊருக்குள்ள விரோதத்தை தான் கொண்டு வர போறீங்க, பாத்துக்கிட்டே இருங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க என்றான் மாணிக்கம். கவிதா என்கிற பெண் அவன் கொடுத்த ரோஜா நிற கவுனை அணிந்து கொண்டு வர கும்பலில் சிறிய சிரிப்பலை எழுந்தது. சீமாட்டி வாரா பாருங்கோ. கவிதா வெட்கத்துடன் கட்டிக்க சொன்னாங்க என்றாள். அந்த பெண்ணுக்கு அந்த கவுனில் பொருத்தமற்ற தன்மையை கவனித்து கொஞ்சம் கவலையாக இருந்தது மாணிக்கத்துக்கு. பின்னால் தேவநாயகியை பார்த்ததும் சந்தோஷமாக இருந்தது. தேவநாயகிக்கு அந்த புதுச்சட்டையை தொட்டு தொட்டு பார்த்தபோது சந்தோஷமாக இருந்தாலும் போட்டுக்கொள்ள மனம் வரவில்லை. வெட்கமாக இருந்தது. கவிதா தைரியமாக எல்லாருக்கும் முன்னால் சிங்கப்பூர் சட்டை போட்டுக்கொண்டு பிறர் சிரித்தாலும் பரவாயில்லை என்று அவளும் சிரித்து சிரித்து சேர்ந்து சிரிக்கிறாள். தேவநாயகிக்கு அந்த தைரியம் வரவே வராது. தேவநாயகிக்கு கல்யாணம் பண்ண போகிறார்கள். பையன் தேவனாம்பாளையத்தைச் சேர்ந்தவன். கோவை ஃபேக்டரியில் வேலை பார்க்கிறான். தூரத்து உறவு என்று பேசிக்கொண்டார்கள். அவன் பார்த்ததில்லை. ஒரு முறை குயிலியம்மன் திருவிழாவுக்கு சைக்கிளை போட்டுக்கொண்டு வந்தானாம். கல்யாணம் பற்றி அவளுக்கு எண்ணங்கள் குழப்பமாக இருந்தன. தாலி கட்ட வேண்டும், சீர் செனத்தி முதலிரவு பண்ண வேண்டும் என்று கலந்து கட்டின எண்ணங்கள், பார்த்த திருமணங்கள், கேட்ட பேச்சுக்கள், டென்ட் சினிமா இவைகள் மூலம் ஏற்பட்டிருந்தன. கவிதாவுக்கு அதை பற்றி அதிகம் தெரியும். சிற்சில அங்கங்கள் எங்கெங்கே இருக்கும் என்று சொல்வாள். அவைகளின் உபயோகங்களை பற்றியும் சொல்வாள். அம்னி வா இங்கிட்டு என்று அவன் பாட்டி அவளை செல்லமாக கூப்பிட்டாள். பாட்டிக்கு கண் சரியாக தெரியாது. சிங்கப்பூர் அங்க முன்னாடி பன்னாட கணக்கா நிக்கலாமா? உனக்கு கல்யாணம் ஆக போதில்ல, அப்பார் கேட்டார்னா கோவப்படுவார்ல, புருஷன் வீட்டுக்காரங்க அல்பசலமா நினைப்பாங்க இல்லாம எனக்கு கல்யாணம் வேண்டாம் அம்மாயி என்றாள். அதெல்லாம் பேசப்படாது, பரிசம் போட்டு கரிசனமா அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க உன்னை ஏத்துக்க. தேவநாயகி வீட்டை விட்டு வெளியே வந்தாள். சிங்கப்பூர்காரர்கள் கோவிந்தராஜுவின் வீட்டை நோக்கி சென்றபோது ஊரே மாணிக்கத்தின் பின்னால் அலை கொட்டினார் போல் சத்தமிட்டு கொண்டு இட்டேரியில் சென்று கொண்டிருக்க அவளுக்கு கவிதா போல் ஓட வேண்டும் போல் இருந்தது. ஆனால் என்ன செய்து தொலைப்பது? கல்யாணமாக போகிறவளாச்சே. வயசுக்கு வந்ததும் வீட்டை விட்டு போகக்கூடாது என்று அடக்கி வைத்திருக்கிறார்கள். பள்ளிக்கூடம் இருந்தால் அதுவரை போகலாம். தேவநாயகி ராஞ்ச்கால் போட்டுக்கொண்டிருந்த ஆட்டை விடுவித்துவிட்டு, ராகியை உலர வைத்துவிட்டு, ஆட்டுக்கு புல் போட்டுவிட்டு, வீட்டை சுத்தம் செய்துவிட்டு தூரத்தே பார்த்தாள். இன்னும் சிங்கப்பூர்காரர்கள் பின்னால் ஆரவாரம் அடங்கவில்லை. போய்தான் பார்ப்போமே என்று தோன்றியது. அப்பா டவுனுக்கு போயிருக்கிறார். அம்மா மாடுகளை குளிப்பாட்ட குளத்துக்கு போயிருக்கிறாள். பாட்டி தூங்குகிறாள். மெல்ல வீட்டை விட்டு வெளியே வந்தாள். கொஞ்ச தூரம் போனதும் அவர்களை நோக்கி வேகமாக ஓட ஆரம்பித்தாள். மாணிக்கம் அவளை பார்த்ததும், தேவநாயகி தானே உன் பேரு என்றான். ஞாபகம் வச்சிட்டு இருக்கிறான். கவிதா மறுபடி, இவளுக்கு கல்யாணம் என்றாள். எப்ப என்றான் வியப்புடன். பரிசம் போட்டிருக்காங்க. உனக்கு என்ன வயசு? தேவராஜனிடம் the girl looks only 14 என்றான். தேவராஜன், இல்லைங்க மாணி, 18வது இருக்கும், வளர்த்திய பாருங்க என்றான் தாழ்ந்த குரலில். ஏங்க, இந்த கிராமத்துல பொண்ணுங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணிடுவீங்களா? இந்த பொண்ணு முகத்தை பார்த்தா 14 வயசு கூட இருக்காது போல இருக்கே. அது தப்பு இல்லையா சட்டப்படி என்றார் கண்ணுசாமி. அதான் கேட்கிறேன் நானு. அவங்க குலத்துல செஞ்சிருவாங்க, அவங்க கவுண்டருங்க இல்ல, அதிகம் படிப்பு இல்ல. என் கிளாஸ் தான் இவளும் என்றாள் கவிதா. தேவநாயகி, உனக்கு படிக்க விருப்பமா, கல்யாணம் கட்டிக்கவா என்று கேட்டான். அதற்குள் அவள் கீழே பார்த்து கொண்டு பதில் சொல்லாமல் நின்றாள். அவங்க அப்பன்ட்ட சொல்லி பாருங்க, கோவிந்தனாரு கோவக்காரரு, கூட்டியாங்க என்றான். தேவநாயகிக்கு பயமாக இருந்தது. வேடிக்கை பார்க்க வந்தவள் அவளே இந்த கூட்டத்தின் முக்கிய சர்ச்சையாக மாறிவிட்டது பயமாகவே இருந்தது. அதுவும் அப்பாவுக்கு யாராவது செய்தி சொல்லிவிட்டால் போச்சு, சீமை கருவாலையாலேயே விடாசி விடுவார். தேவராஜன் அவளுக்கு சாக்லேட் கொடுத்த போது, நம்ம வீட்லயும் பொண்ணுங்க இருக்குதுங்க என்றார் கண்ணுசாமி. எல்லாருக்கும் நிறையவே கிடைக்கும், நீங்க மட்டும் ஒத்துமையா இருந்தா. மாரிமுத்து, இடங்கேடு ஊருங்க இது, லண்டன் முள்ளு செடியை எரிச்சுக்கிட்டு கேழ்வரகு கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தோட்டம் துறவு உள்ளவங்களா டவுனுக்கு போயிட்டு புறம்போக்கா நல்லா யாருதுன்னு தெரியாத ஒரு பாடு கிடக்கு. ஏத்தம் இறைக்கிறதுக்கும் காக்கா குடிக்கிறதுக்கும் சரியா போச்சுன்னு கிழங்கு தின்னுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை ஒப்பேத்த என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க? எல்லாம் எது தேவையோ அது. ஆப்பிள் கம்ப்யூட்டர் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், பாஸ்போர்ட்ல என்ட்ரி போட்டு. என்னது?
ஆப்பிள் மெக்கின்டாஷ்னு கம்ப்யூட்டர் கணக்கு போடும், பாடம் சொல்லி கொடுக்கும், பாடக்கூட பாடும், படம் வரையும், தமாஷா இருக்கும். இந்த ஆள் கில்லாடி இதுல என்று தேவராஜனை காட்டினான். இவர் டிரைவர் இல்லைங்களா? டிரைவரு, செக்ரட்டரி, இன்ஜினியரு எல்லாம் நான் தான். அப்படிங்களா? பொம்மை கொண்டாந்தீங்களா? ஹோட்டல் இருக்குது, ஒரு முறை பார்த்தா புரியும். அப்போ நம்ம வீட்டுக்கே வந்துருங்க என்றார் கோவிந்தராசு. நான் அதிகம் வரதில்லை, டவுன்ல தான் இருக்கேன். கக்கூஸ் வசதியெல்லாம் சரிப்படும் உங்களுக்கு. ஊடு தான் ஒதுக்குப்புறமா இருக்கேன்னு பார்க்குறேன். சில வேளைங்களில் ஒதுக்குப்புறம் சௌரியங்க என்று ராசு கண்ணடித்தார். ஓ, அந்த சமாச்சாரம்லாம் இங்கே உண்டா என்று தேவராஜன் கேட்க மாணிக்கம் அவனை முறைத்து பார்த்தான். கிராமத்தவர்கள் அனைவரையும் வியாழக்கிழமை வர சொல்லிவிட்டு கண்ணுசாமியிடம் ஓட்டர் லிஸ்டையும் கொண்டு வர சொன்னான். இந்த ஊர்ல குடிதண்ணி எப்படி? அதான் போர் போட்டு மோட்டார் ஓடுதுங்க பஞ்சாயத்துல. தண்ணி நல்ல தண்ணியா? நல்லது தாங்க, என்ன லேசா உப்பு கரிக்கும். மாணிக்கம் தேவராஜனின் பண்ணை வீட்டு முன் அறையில் தற்போதைக்கு ஓய்வு எடுத்துக்கொண்டான். அந்த அறையில் தேக்குமா பெஞ்சும் பழங்காலத்து மேக்னோவாக்ஸ் கிராமபோனும் செப்பியாவில் ரத்னா ஸ்டூடியோஸில் எடுத்த போட்டோக்களுமாய் இருந்தன. சத்தமில்லாமல் டேபிள் ஃபேன் ஓடிக்கொண்டிருக்க, டிஷ் போட்டுடுறேன், ஸ்டார் பார்க்கலாங்களா? வேண்டாங்க, டிவி பார்த்து அலுத்து போயிருக்கு. இங்க எங்கேயாவது கூத்து அண்ணமார் கோயிலுன்னு இருந்தா பார்க்கலாம். கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுக்கிட்டு சாயங்காலம் சந்திக்கலாங்களா? மோர் இளநீ ஏதாவது வேணுங்களா? வேண்டாம். ஜன்னல் வழியே எட்டி பார்த்தவர்களில் தேவநாயகியை ஒரு முறை மாணிக்கம் பார்த்தான். உள்ளவா என்றான். ஓடி போய்விட்டாள். ஊர்ல நிறைய செய்ய வேண்டியது இருக்குது தேவா. முதல்ல எல்லாத்தையும் சோப் போட்டு குளிக்க சொல்லணும். சோப்புக்கு என்ன ஏராளம். முதல்ல டேட்டா பேஸ் தயாரிக்கணும். யார் யார் ஊருக்காரங்க, அப்பா பேரு, எத்தனை வருஷமா ஊர்ல இருக்காங்க. அப்பா வில்ல பார்த்தா தெளிவா சொல்லியிருக்காரு. சின்ன குயிலியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான். அவங்களுக்கு படிப்பறிவும் பட்டறிவும் கொடுத்து இத ஒரு மாதிரி கிராமமா அமைக்கணும். நல்ல சுகாதாரம், படிப்பு, நல்ல உடைகள், நல்ல உணவு, இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கணும். அதுல எதை ஆரம்பிக்கலாம்? முதல்ல இவங்களுக்கு படிப்பு தேவை. பஞ்சாயத்து பள்ளிக்கூடம் இருந்துச்சு பாருங்க, அதை முதல்ல கட்டடத்தா மாத்துறோம். 8 கிளாஸ் ரூம் கட்டி ஒரு டிஷ் வச்சு கம்ப்யூட்டர் வச்சு அதுக்கு ஒரு எஸ்டிமேட் கோவையிலேருந்து வாங்கிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி பஞ்சாயத்துக்காரங்களை கேட்கணும். என்ன கேட்கணும்? அவங்களுக்கு அதெல்லாம் இஷ்டம் தானான்னு. ஏன் அப்படி சொல்ற தேவா? பேசாம பணத்தை அவங்க கையில கொடுத்துட்டு ஊருக்காக என்ன வேணா பண்ணிக்கலான்னு வந்துடலாமே. அது கூடாது. சரியான ஜனங்களா போய் சேரணும். அது நடுவுல இருக்கிறவங்க சாப்பிட்டுருவாங்க. இல்ல ஃபண்ட்ஸை மானிட்டர் பண்ணலாம், ப்ரோக்ரஸுக்கு தகுந்தாப்புல பணத்தை ரிலீஸ் பண்ணலாம். அதையும் யோசிக்கலாம். மாணிக்கம் சற்று நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். என் பிறப்பிடமாகிய சின்ன குயிலியை ஒரு சுதாரண கிராமமாக ஆக்கும் பணியை என் மகன் மாணிக்கத்திடம் ஒப்படைக்கிறேன். இதற்கான தனியான ட்ரஸ்ட் அமைத்து அதை இயக்கும் பணியை அவனிடமே ஒப்படைக்கிறேன்.